Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன் வாயிலாக இந்த வீடியோல டீட்டெயில்டு அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை உங்களுடைய ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்க ராசிக்கான பலன்களை நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் பண்ணிக்கோங்க. உங்க ராசிக்கான பலன்கள் நீங்கள் அதில் கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று அனைவரும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்து சிறப்பான நெறியுடன் வாழும்படி அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருட ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது ரிஷபராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய் இருக்கிறாருங்க. ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். கேது பகவான் ஆறாம் இடத்தில், எட்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் எதிர்பாராத சில நல்ல விஷயங்கள் நீங்கள் இன்றைய தினம் அனுபவிக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது திருமணம் மற்றும் இதர சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கைகூடும் காலகட்டம் என்பதால் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தயங்காமல் உங்களது சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். விரைவிலேயே உங்களது இல்லத்தில் கெட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய யோகம் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை எல்லாம் இப்பொழுது கொஞ்சம் குறையக்கூடிய யோகம் இருக்கு. கடன் பாரம் குறையக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு இருக்கு. புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு இப்பொழுது உங்களால் முடியும். புதிதாக வீடு வாங்குவது அல்லது மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசையா சொத்தை வாங்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப அருமையான நாளாக இந்த அமைப்படும். அட்லீஸ்ட் வீடு கட்டக்கூடிய பணி வந்து பெண்டிங்காக இருந்தது அப்படின்னா ஏற்கனவே ஆரம்பிச்சு பாதியில நின்று போன கட்டிட பணிகளை கூட இன்றைய தினம் நீங்கள் தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் உங்களது ஃபியூச்சருக்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இது வரைக்கும் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாம் உடைத்தெறிவீர்கள். எனவே உங்களது எதிர்காலத்திற்காக நல்ல திட்டமிடலை இன்றைய தினம் மேற்கொள்ள வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். நல்ல ஆதரவு உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தினம் யாரெல்லாம் உங்களுக்கு கூட பேசுறாங்களோ உங்க நீங்க ரொம்ப கவனமாக நல்ல அப்சர்வேஷன் ஸ்கில்லை வளர்த்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் மற்றவங்க சொல்ற சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களது பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வாக அமையலாம் என்பதால் யாருடனும் நீங்கள் பேசும் பொழுது காது கொடுத்து கேட்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் யார்கிட்டையும் கடன் கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கி கொண்டு நீங்கள் கடனை கொடுக்கலாம்.
குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாங்க. ஏன்னா நீங்க எந்த விதமான ஒரு சூழ்நிலையிலும் குடும்பத்தினுடைய பொறுப்புகளை நீங்க கண்டுக்காம விட்டுருப்பீங்க. அதனால குடும்ப உறுப்பினர்களுடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாகக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படலாங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்குங்க. திடீர்னு சில ரொமான்டிக் அனுபவம் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு உற்சாகமான ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பு இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அல்லது உங்கள் மனம் கலந்த காதலருடன் நீங்கள் ஷாப்பிங் போனீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ட்ரெஸ்ஸை தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் பழைய விஷயங்களை பேசி மகிழ்ந்து உங்களது பழைய வாழ்க்கையை ரிவைண்ட் பண்ணி பார்க்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அந்த மாதிரி பழைய விஷயங்களை பேசுவதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் காதல் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க மிக மிக சிறப்பாக நல்ல ஒரு ஷேரிங் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. சில நண்பர்கள் அவர்களுடைய காதலை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில நன்மை தீமைகளை உங்களது யார் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச நன்மை தீ தீமைகளை வந்து ஆஹ் பகிர்ந்து கொள்வது, அறிவுரை செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் அந்த மாதிரி விஷயங்கள் நடந்தால் கண்டிப்பாக உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் உங்கள் நண்பர்களிடம். மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுதுங்க. உங்களுக்கு அனைத்து விஷயங்களிலும் நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வருமானங்கள் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுக்கு வரக்கூடிய இன்கம் வந்து இன்றைய தினம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கக்கூடிய அளவுக்கு நல்ல மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலை இன்னைக்கு அமையும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு சேமிப்பிலும் கொஞ்சம் ஆர்வம் பெறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வர்றதுக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறது என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்தில் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் டார்க் கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே அடர் பச்சை நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்கள். மேலும் இன்றைய தினம் நீங்கள் நம்பர் டூ இரண்டாம் நம்பரை அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தலாம். அதுவும் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு சிந்தனையுடைய போக்கில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படுங்க. வழக்கமாக யோசிக்கிற மாதிரி இன்னைக்கு யோசிக்க மாட்டீங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை தான் தரும். கொஞ்சம் அலைச்சல்கள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக இன்றைய தினம் ஏற்படலாம். வெளியே தொடர்பான சில பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. இன்றைய தினம் நண்பர்களுடைய ஆலோசனைகள் உங்களது வியாபாரத்தில் நல்ல மாற்றங்களை உருவாக்க முடியும். மேலும் யார் சொல்வதையும் நீங்கள் காது கொடுத்து கேட்டு உங்களது பிரச்சனைகளுக்கு தீர்வு அதில் இருக்குதா அப்படின்றத நீங்கள் அனலைஸ் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக ரொம்ப ரொம்ப ஹாப்பியான நாளாக இன்றைய தினத்தை உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறையுங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகள் இப்பொழுது படிப்படியாக குறையக்கூடிய யோகம் இருக்கு. தேவையற்ற விஷயங்களை இன்னைக்கு நீங்க தலையிடாம இருந்தீங்கன்னா இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு அமையுங்க. உங்க குழந்தைகள் மூலமாக நல்ல பெருமை மிக்க மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே ஆனந்தமான ஒரு நாளாக உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறதன் மூலமாக எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களில் எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.